को ये गति प्रदान करता है। यह शिखर सम्मेलन किसान उत्पादक संगठनों, ग्रामीण उद्यमियों के लिए बाजार संपर्क का निर्माण करने पर भी केंद्रित होगा। आपको बता दें, इस कार्यक्रम में तमिलनाडु, पुदुचेरी, केरल, तेलंगाना।
पिछले कुछ वर्षों में देखा है कि कृषि वैज्ञानिक अब बड़ी बड़ी इमारतों के अंदर सिर्फ अनुसंधान नहीं कर रहे हैं, बल्कि वो किसानों के खेतों में जाकर जो है वो किसानों की समस्याओं को जान रहे हैं और उनकी जो समस्याएं हैं उसको लेकर फिर वो अनुसंधान करते हैं।
जी
हम जानते हैं कि नए नए जो बीज हैं।
फिलहाल।
தமிழ்நாடு இயற்கை உழவர் மற்றும் ஆர்வலர் கூட்டுக்குழு வழங்கும் தென்னிந்திய இயற்கை வேளாண்மை மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பங்கேற்க வருகை தந்திருக்கும் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இந்த மாநாடு தென்னிந்திய இயற்கை வேளாண் சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது மாநாடு மற்றும் பி எம் கிசான் சமான் நிதியிலிருந்து பதினெட்டாயிரம் கோடிக்கு மேலான நிதியை வழங்க நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். செல்லும் இடமெல்லாம் தமிழையும் தமிழ் கலாச்சாரத்தையும் பறைசாற்றி வருபவர் நம்முடைய பாரத பிரதமர். அவர்கள் சொன்ன திருக்குறள் இன்றும் நம் காதில் ரீங்காரம் இட்டு கொண்டிருக்கின்றது. माननीय प्रधानमंत्री जी, किसान को गर्व से अन्नदाता कहते हैं. கடுமையாக உழைக்கும் நம் உழவர்களை அன்னதாத்தா என்று அழைப்பதோடு அவர்களை ஊர்ஜதாத்தா மற்றும் ஊர்வரக்தாத்தாவாக மாற்ற வேண்டும் என்பதை தன்னுடைய முழு முதல் குறிக்கோளாக கொண்டவர் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள். பாரத பிரதமர் அவர்கள் தன்னுடைய உரையிலே ஔவையார் அவர்களை மேற்கோள் காட்டி, நீர் உயர வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான் என்பதை சுட்டிக்காட்டியது மட்டுமல்லாமல் prosperity of farmers will lead to a prosperous nation என்பதை நமக்கு வழிநடத்தி கொண்டிருக்கும் பாரத பிரதமர் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்கிறோம். தென்னிந்திய இயற்கை வேளாண் மாநாடு சார்பாக வேளாண் பெருமக்கள் இப்பொழுது நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கு மாலை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
தென்னிந்திய இயற்கை வேளாண் விளைபொருட்கள் சம்மேளனின் கூட்டு அமைப்பின் சார்பாக நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கு ஒரு மாட்டு வண்டியினை நினைவு பரிசாக வழங்கி இருக்கிறார்கள். On behalf of the Natural Organic Farmers Summit, the farmers are now presenting a bullock cart to our Honorable Prime Minister. We now request the members of the audience to raise for national anthem followed by Tamil Thai Valthu. முதலாவதாக நாட்டுப்பண், அதனைத் தொடர்ந்து தமிழ் தாய் வாழ்த்து. Speciality of this portrait is that the frame is made of the fiber from banana plantain. Sri Ajitan will present, Sri S. Yoganathan will present the collected seeds from the a hamper with the seeds of organic farming. Sollor Uzhavan Sri K. Sellamuthu will now present a book titled Air Ezhubadu, written by Kavi Chakravarti Kamban in the tenth century. Air Ezhubadu, which means seventy thoughts of plow. He presents this on behalf of the
வணக்கம்.
வணக்கம் உங்களுக்கு மட்டுமல்ல, இங்கு டிஜிட்டல் வழியாக பல்வேறு விவசாயிகள், நாட்டு மக்கள் எல்லோரும் இதை கண்டுகொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் என்னுடைய நல்வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். மேலும் உரையை துவங்குவதற்கு முன்பாக உங்கள் அனைவரிடமும் சரி, நாட்டு மக்களிடமும் சரி, குறிப்பாக விவசாயிகளிடம் நான் என்னுடைய மன்னிப்பை கோர விரும்புகின்றேன். தவிர்க்க இயலாத ஒரு நிலையாக புட்டபர்த்தியிலே எனக்கு சற்று கால தாமதம் ஆகியபடியால் இங்கே உங்களை தாமசிக்க வேண்டி வந்திருக்கிறது. அதற்காகவும் உங்கள் மன்னிப்பினை நான் கோருகின்றேன்.
मैं जब पांडियन जी का भाषण सुन रहा था, मुझे लग रहा था अच्छा होता किसी ने मुझे बचपन में तमिल सिखाई होती तो मैं आज उस स्पीच का इतना आनंद ले सकता था, लेकिन मुझे वो सौभाग्य नहीं मिला। लेकिन जो कुछ मैं समझ पा रहा था, वो जलीकुट्टे के बात कर रहे थे, वे कोविड के समय जो कठिनाइयां हुई उसकी चर्चा कर रहे थे। लेकिन मैंने रवि जी को कहा है कि मुझे पांडियन जी के भाषण को हिंदी या अंग्रेजी में तैयार करके भेजे, मैं इसे पढ़ना चाहूंगा। लेकिन मैं उनकी भावना को पूरी तरह आत्मसात कर रहा था, मैं अनुभव कर रहा था और मेरे लिए बहुत अच्छा पल था ये।
நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை உங்கள் முன்பாக பகிர விரும்புகின்றேன். பாண்டியன் அவர்கள் மிக அருமையாக உரையாற்றினார்கள். பத்தாவது கைத்தட்டல். மேலும் அவருடைய உரையை தமிழிலே இருந்ததால் என்னால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியவில்லை. சிறுவயதில் நான் தமிழையும் கற்றிருக்கலாமே என்று அடிக்கடி நினைப்பதுண்டு. இன்று பாண்டியன் அவர்களுடைய உணர்வு பூர்வமான உணர்வு மயமான இந்த உரை அந்த முழுமையாக அதை புரிந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் அந்த உணர்வு என்னை தொட்டது. மாண்புமிகு ஆளுநர் ரவி ஐயா அவர்களிடம் நான் விண்ணப்பித்திருக்கிறேன். பாண்டியன் அவர்கள் ஐயாவுடைய உரையை அதனை ஹிந்தி மொழியிலே அல்லது ஆங்கிலத்திலே மொழியாக்கம் செய்து எனக்கு தெரிவித்துக் கொடுக்குமாறு அவரிடம் விண்ணப்பித்திருக்கிறேன்.
जब मैं यहां मंच पे आया, वहां पीछे दो बालिकाएं प्ले कार्ड लेकर कब से खड़ी है, हाथ उनके थक जाएंगे। मैं सिक्योरिटी के लोगों से कहूंगा कि वो लेकर के, शायद मेरे लिए लेके आई हैं, वो लेकर के मुझे दे दीजिए और आपका जो कुछ भी मैसेज होगा मैं उसको बड़ी गंभीरता से लूंगा।
அங்கே கூட்டத்திலே ஒரு சிறுவன் கையிலே ஒரு பதாகையை ஏந்தி கொண்டிருக்கின்றான். அந்த குழந்தையிடமிருந்து பாதுகாப்பு அமைப்பை சேர்ந்தவர்கள் அவர்கள் அந்த பதாகையை வாங்கி கொண்டு வாருங்கள். கண்ணா, அதுல என்ன எழுதியிருக்கோ அதை நான் சீரியஸா எடுத்துக்கிறேன், அதை கருத்துல கொள்றேன் அப்படிங்கறத நான் தெரிவிச்சுக்கிறேன்.
उसको जरा कलेक्ट करके मेरे पास पहुंचा दीजिए।
அதை யாராவது கொஞ்சம் சேகரிச்சுட்டு இங்க கொண்டு வாங்க.
साथियों, thank you बेटा, आप कब से हाथ ऊपर करके खड़े थे।
கண்ணா ரொம்ப
साथियों,
கண்ணா ரொம்ப நேரமா கைய அதை தூக்கிட்டே நின்னுட்டு இருந்த, ரொம்ப ரொம்ப நன்றி உனக்கு.
साथियों।